Nagai மாவட்டத்தில் பெய்த கனமழையால் சுமார் 1000 ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். Nagapattinam மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதும் சுமார் 77 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் Nagapattinam மாவட்டத்தில் சுமார் 1,62,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நேரடி மற்றும் நடவு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த மழை காரணமாக நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக Nagapattinam மாவட்டம் பூவைத்தேடி, காமேஸ்வரம், பட்டிரோடு, புதுப்பள்ளி, விழுந்தமாவடி, வேட்டைக்காரன் இருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கர் சம்பா பயிர்கள் சாகுபடியில் வயல்களில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. மேலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மழைநீர் வடியாமல் நாற்று நட்டு 60 நாட்களே ஆன சம்பா பயிர்கள் அழுகும் நிலை உள்ளது. வயல்களில் மழைநீர் சூழ்ந்த பகுதிகளை தான் நாம் ட்ரோன் காட்சிகளாக பார்த்து வருகிறோம். சுமார் ஏக்கருக்கு 25,000-இலிருந்து 30,000 வரை செலவு செய்துள்ளதாகவும் இதனால் பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மூலம் சேதமடைந்த நெற்பயிர்கள் குறித்து ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி மூர்த்தி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.